A, B plus C, B, C plus A, C, A plus B என்பன டேஷ். இது வந்து சமபக்க முக்கோணத்தின் உச்சிகளா, இல்லை ஒரு கோடமை புள்ளிகள், செங்கோண முக்கோணத்தின் உச்சிகள், இரு சமபக்க முக்கோணத்தின் உச்சிகள்? இந்த ஆப்ஷனில் எது நாம கரெக்ட்னு செக் பண்ணோம். இப்போ இந்த ஏபிசிக்கு நாம ஒரு வேல்யூ கொடுத்துப்போம். A equal to 1, B equal to 2, C equal to 3. இந்த வேல்யூ வந்து நம்ம என்ன வேல்யூனாலும் கொடுக்கலாம். இப்போ இதில் சப்ஸ்டியூட் பண்ணால் நமக்கு என்ன புள்ளிகள்னு கிடைக்கும்? பாயிண்ட் வந்து ஏ வந்து 1 1, B plus C 2 plus 3 5. அப்போ 1, 5னு கிடைக்கும். நெக்ஸ்ட் வந்து B, C plus A, B வந்து 2, C plus A 3 plus 1 4, 2, 4ன்னு கிடைக்குமா? C C வந்து 3, 3, A plus B வந்து 1 plus 2 3, 3, 3. இப்போ மூணு புள்ளிகள் கிடைச்சிச்சா? இப்போ இதில் வந்து 1, 5. இப்போ 1, 5னா எங்கே வரும்? இங்கே வருமா? 1, 5. நெக்ஸ்ட் 2, 4, 2, 4னா எங்கே வரும்? இங்கே வரும். நெக்ஸ்ட் வந்து 3, 3, 3, 3னா இங்கே வருமா? அப்போ இது வந்து இந்த மூணு புள்ளிகள் என்னச்சுன்னா இது வந்து ஒரு கோடமை புள்ளிகள், ஒரு லைன் தானே உருவாகுது இது. அப்போ இதுக்கான ஆன்சர் வந்து இது வந்து ஒரே லைனில் வருதா இந்த மூணு புள்ளிகளும்? அப்போ இது ஒரு கோடமை புள்ளிகள், ஆப்ஷன் பி.